ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு மசாலா எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த மசாலா நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த குழம்புக்குனாலும் நம்ம போட்டுக்கலாம். எந்த குழம்புக்குனாலும் இந்த மசாலாவை யூஸ் பண்ணிக்கிடலாம். அதுக்கு நான் இப்போ என்னென்ன பொருள் தேவை அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அளவு சொல்கிறேன். மல்லி, மஞ்சள், காயம், பெருஞ்சீரகம், சீரகம், மிளகு, வத்தல், மல்லி சொல்லேன்னு சொன்னேன் இல்லையா, மல்லி. உப்பு வந்து ஆப்ஷனல் தான். அதை வந்து நான் எப்படி சேர்க்குறதுன்றதை நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு கிலோ மல்லிக்கு அரைக்கிற அளவை சொல்கிறேன். நீங்கள் அரை கிலோ அரைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் அதோட எப்படி அளவை வந்து மைனஸ் பண்ணி அரைங்க. இப்போ வந்து நான் ஒரு கிலோ மல்லிக்கு நான் அளவு சொல்கிறேன். நோட் பண்ணி வச்சு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலாவை யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு கிலோ, நாங்கள் வந்து மசாலா வியாபாரம் பண்ணுறோம், அதனால் ரெண்டு கிலோ மூணு கிலோ வரைக்கும் அரை அரைக்க வேண்டியது இருக்கும். அதனால் நான் அன்றைக்கி ஒரு கிலோவுக்கு நான் உங்களுக்கு அளவு சொல்கிறேன். ஒரு கிலோ மல்லி, வத்தல் எழுநூறு, ஜீரகம் இரநூத்தி ஐம்பது கிராம், பெருஞ்சீரகமும் இரநூத்தி ஐம்பது கிராம், மஞ்சள் விரலி மஞ்சள் நூறு கிராம், பெருங்காயம் கட்டி பெருங்காயம்னு சொல்லுவாங்க இல்லையா, பெருங்காயம் நூறு கிராம், மஞ்சள் நூறு கிராம், காயம் நூறு கிராம், மிளகு மிளகு ஐம்பது கிராம், மிளகு ஐம்பது கிராம். நம்ம வந்து இப்போ ஒரு கிலோவுக்கு அரைக்க போகிறோம். ஒரு கிலோ எப்படினாலும் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கிட்ட வந்துடும். ரெண்டு மாதம், ஒரு சில ஆளுக்கு ரெண்டு மூணு மாதம் கூட வரும். அப்போ நம்ம அது வந்து வண்டு வைக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா வண்டு வைக்காது. அதுக்காக ஒரு கிலோவுக்கு நீங்கள் முந்நூறு உப்பு சேர்த்துக்கோங்க. முந்நூறு கிராம் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு தேவை கிடையாது அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்க வேண்டியதில்லை. இது வந்து ஆப்ஷனல்னு தான். ஒரு கிலோவுக்கு அப்போ உப்பு சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கிலோவுக்கு முந்நூறு கிராம் உப்பு சேர்த்துக்கோங்க.
அளவு சொல்லியாச்சு. இப்போ வந்து வறுத்து எடுத்துக்கிடணும். எதை எதை வறுக்கணும்? மல்லி மல்லியை வந்து நல்லா வறுத்துக்கிடணும். வறுத்து எடுத்துக்கோங்க. அதோட ஜீரகம் பெருஞ்சீரகத்தையும் வறுத்து எடுத்துக்கோங்க. வத்தல் வந்து நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்தாலே போதும். அதை வறுத்தோம்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை வந்து வறுக்க தேவையில்ல. வத்தலை வந்து வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. மிளகை லேசாக சூடில் வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை வறுத்து எடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த குழம்புக்குனாலும் யூஸ் பண்ணிக்கிடலாம். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.